மக்களாட்சியையும் இஸ்லாத்தையும் அப்படியே எல்லாம் ஒன்று தான் அப்படிங்கிற மாரி சில பேர் சொல்லவும் செய்கிறாங்க, அந்த மாரி நினச்சிக்கிறாங்க. அது கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், மக்களாட்சிங்கிறது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி ஆட்சி செய்வார். அவங்க போடுற சட்டமெல்லாம் அவங்களாவே உருவாக்கிக்குவாங்க. இதுதான் மக்களாட்சி. இப்போ இருக்க ஜனநாயகம்ங்கிறது நம்முடைய சட்டங்களை நாமே உருவாக்கி கொள்வோம். எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் அப்படின்னு ஒரு சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல் மக்கள் விரும்பினா எது வேணாலும் எடுத்துக்கலாம், மக்கள் வேணான்னு சொன்னால் எதை வேணாலும் விட்டுறலாம். இப்போ மது வந்து சர்வசாதாரணமாக இருக்குது இன்றைக்கி நம்ம நாட்டு மக்கள் மத்தியில். மக்கள் விரும்புகிறாங்க, அப்படியே விட்டு வச்சுருக்காங்க. என்ன, அதேமாரி இன்னொரு தவறான ஒரு செயல் ஓரின சேர்க்கை, அதுவும் இப்போ பரவலாகிக்கிட்டு வருது. மக்கள் விரும்புகிறாங்கங்கிறதுக்காக விட்டுறாங்க. இது வந்து மக்களாட்சி. அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி ஆட்சி செய்வார். ஆனால் சட்டத்திட்டங்கள் வந்து நாமளே உருவாக்கிக்குவோம், மக்களே உருவாக்கிக்குவோம். இதுதான் மக்களாட்சிங்கிறது அல்லது ஜனநாயகங்கிறது. சரி, அப்போ இஸ்லாமிய அரசாங்கம், இஸ்லாமிய ஆட்சினா என்ன அப்படின்னு சொன்னால், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி ஆட்சி செய்வார். இது மட்டும்தான் இந்த ஜனநாயகத்துக்கும் இதுக்கும் பொருந்தி போகிறது. ஆனால் அவர் நிலைநிறுத்தக்கூடிய சட்டத்திட்டங்கள் என்னன்னு சொன்னால், இறைவனுடைய சட்டத்திட்டங்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த வழிமுறை, இந்த அடிப்படையில் குர்ஆன் ஹதீஸோட அடிப்படையில் தான் ஆட்சி செய்வார். இதுதான் இஸ்லாமிய ஆட்சி. ஸோ இதுக்கும் அதுக்கும் வந்து இந்த ஒரே ஒரு இதை ஒற்றுமையை வச்சுக்கிட்டு அதை வந்து மக்களாட்சி அப்படின்னு நம்ம ஆளுங்க முஸ்லீம்களே பல பேர் சொல்கிறத நம்ம கேள்விப்படுவோம். குறிப்பாக அரசியல் கட்சிக்காரங்க, இதுமாரி பொதுமக்கள் என்ன சொல்லுவாங்க, முஸ்லீம் இஸ்லாமிய ஆட்சிங்கிறது மக்களாட்சி தான், ஜனநாயக முறை தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு சொன்னால், ஜனநாயக ஆட்சி முறையில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியாளர் ஆட்சி செய்வார். இது ஒன்று தான் ரெண்டுக்கும் பொதுவானது. என்ன, பரம்பரை ஆட்சி, மன்னர் ஆட்சி இதெல்லாம் இஸ்லாமில் கிடையாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் அங்கே பிரதிநிதியாக வரணும், ஆட்சியாளராக வரணும். இது ஒன்று மட்டும்தான் ஒற்றுமை. வித்தியாசம் என்னன்னு சொன்னால், அவர் நிலைநிறுத்தக்கூடிய சட்டத்திட்டங்கள் இறைவனும் இறை தூதரும் சொன்ன சட்டத்திட்டங்களைத்தான் நிறைவேற்றுவார். மது கூடாதுன்னு இஸ்லாம் சொல்லியிருக்குன்னு சொன்னால் எல்லா காலத்திலையும் மது கூடாதுன்னு தான் சொல்லுவார். என்ன, மக்கள் அதை விரும்பினாலும் கூட சரிதான், மக்கள் விரும்புகிறாங்கங்கிறதுக்காக இவங்க மாற்றிக்க முடியாது, மாற்றிக்க மாட்டாங்க. அதே போல் இப்போ சொன்ன நான் அந்த ஓரின சேர்க்கை இருக்குது, இது தவறுன்னு சொன்னால் லூத் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலேருந்து ஆரம்பித்து இன்னைக்கு வரையும் தவறு தவறு தான். அது மறுமை நாள் வரையும் அது தவறு தான், அப்படி தான் வச்சுருப்பார். அவர் தான் இஸ்லாமிய ஆட்சியாளர்.